சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கான புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து போக்குவரத்து துறை முன் அறிவிப்பின்றி விடுப்பு எடுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தினமும் கோடிக்கணக்கான மக்கள் அரசு பேருந்தை பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் ஆட்டோ கார்களில் செல்வதை விட மிக மிக குறைவான கட்டணம், அனைத்து இடங்களுக்கும் சர்வீஸ் போன்ற காரணங்களில் மக்களின் பயன்பாடு அதிக அளவு உள்ளது. மகளிர்களுக்கு உதவிடும் வகையில் விடியல் திட்டத்தின் கீழ் பெண்கள் பேருந்தில் இலவசமாக பயணம் செய்யலாம். இதனால் மாதம் ஒன்றுக்கு 1000 ரூபாய் வரை மக்கள் சேமிக்க முடிகிறது. இந்நிலையில் ஒரு சில இடங்களில் பேருந்து சேவை சரியான வகையில் இயக்கப்படுவது இல்லை என தொடர் புகார்கள் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் தொடர்பான அறிக்கையை போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ளது. முன் அறிவிப்பின்றி விடுப்பு எடுக்கும் ஓட்டுநர் நடத்துனர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் பேருந்து பணிமனைகளில் தினசரி இயக்கப்பட வேண்டிய பேருந்துகளுக்கு ஒரு நாள் முன்னதாக கண்ட்ரோல் சார்ட் தயார் செய்து ஓட்டுநர் நடத்துனர்களிடம் கையொப்பம் பெற வேண்டும். அவசர தேவைகளுக்காக ஒரு நாள் முன்னதாக மாலை 5 மணிக்குள் விடுப்பு தெரிவிக்கும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து பேருந்துகளை இயக்க வேண்டும். பொதுமக்கள் அதிகம் பயணம் செய்யும் காலை மற்றும் மாலை நேரங்களான பீக் ஹார்ஸ் நேரத்தில் இயக்கப்படும் ஜெனரல் ஷிஃப்ட் பேருந்துகளை எக்காரணம் கொண்டு சிங்கிள் ஷிஃப்டாக இயக்கப்படக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் முகூர்த்த நாட்களில் அனைத்து பேருந்துகளையும் இயக்க வேண்டும். மகளிர் விடியல் பயணம் தொடர்பான சாதாரண கட்டண பேருந்துகள் தினமும் இயக்கப்படுவதினை உறுதிப்படுத்த வேண்டும். முக்கியமாக அடிக்கடி பணிக்கு வராமல் முன் அறிவிப்பின்றி விடுப்பு எடுக்கும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திட வேண்டும். ஸ்டால்வர்ட் அல்லது டீம் ஃபோர்ஸ் ஓட்டுநர் நடத்துனர்களை வேக்கண்ட் உள்ள இடங்களில் போஸ்டிங் போட வேண்டும் என போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.